ஃபைகே கே கார்கேர் நிறுவனத்தின் ஏழாவது கிளை கோவை சரவணப்பட்டி அருகில் உள்ள கீரணத்தம் பகுதியில் துவக்கம் கோவையை தலையிடமாக கொண்டு கார்கள் சர்வீஸ் மற்றும் அது தொடர்பான அனைத்து சேவைகளையும் வழங்கி வரும் ஃபைகே கே கார்கேர் நிறுவனம் தென்னிந்திய அளவில் இருநூறுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன் வாடிக்கையாளர்களின் பெரும் வரவேற்பை பெற்று இயங்கி வருகிறது நடுத்தர வகை கார்கள் முதல் ரக சொகுசு கார்கள் வரை அனைத்து வகையான கார்களையும் பராமரிப்பதில் முன்னணி நிறுவனமான பை கே கார்கர் முப்பத்தி ஐந்து லட்சம் வாடிக்கையாளர்களை கொண்டு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் தனது இருநூற்றி ஏழாவது கிளையை சரவணப்பட்டி அருகில் உள்ள பகுதியில் ஃபை கே கார்கர் மையத்தின் புதிய கிளை துவங்கப்பட்டது கிளையின் உரிமையாளர் ஜாவித் தலைமையில் நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் நிறுவனர் கார்த்திக் குமார் கலந்து கொண்டு புதிய கிளையை திறந்து வைத்தார் நிகழ்ச்சியில் எஸ் கே கே இன்டரிஸ் உரிமையாளர் குமார் சேரன் அகாடமி நிறுவனர் ஹுசைன் அகமது பிரீமியம் வாடிக்கையாளர் ராஜேஷ் மற்றும் ஃபை கே கார்கர் நிறுவனத்தின் ஊழியர் சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர் புதிய கிளையின் சேவைகள் குறித்து கிளை உரிமையாளர் ஜாவீத் மற்றும் ஃபை கே கார்க் நிறுவனத்தின் நிறுவன தலைமை செயல் அதிகாரி கார்த்திக் குமார் சென்ராஜ் ஆகியோர் பேசினார் கார்கள் பராமரிப்பில் கார் டீடெய்லிங் என்னும் பணியை எங்களது நிறுவனம் சிறப்பாக செய்து வருவதாகவும் ஒவ்வொரு கிளை திறப்பின் போது வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் விதமாக புதிய சலுகைகளை அறிவித்து வருவதாக கூறிய அவர் கிரணத்த பகுதியில் துவங்கியுள்ள புதிய கிளை துவக்க விழாவை முன்னிட்டு ஏராளமான புதிய சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாகவும் ஆண்டு பராமரிப்பு ஏஎம்சியில் புதிய சலுகைகள் வழங்கப்பட உள்ளதாகவும் கிளை உரிமையாளர் தெரிவித்தார் விழாவில் ஃபை கே கார்கேர் நிறுவன அனைத்து நிலை ஊழியர்கள் பல்வேறு கிளை ஊழியர்கள் வாடிக்கையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர் வணக்கம் நான் கார்த்திக் குமார் சின்னராஜ் பேசுறேன் ஃபைவ் கே கார் கேரோட பவுண்டர் அண்ட் சிஓ ஃபைவ் கே முப்பத்தஞ்சு லட்சம் கஸ்டமர்களோட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஊழியர்களுடன் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்டர்பிரனர்களாலும் இருநூத்தி ஆறு கிளைகளை கொண்ட தென்னிந்தியாவை சேர்ந்த தமிழகத்தை சார்ந்த நிறுவனம் இன்னைக்கு வந்து நம்ம பை கே கார்கர் ஏழாவது கிளைய நம்ம ஊர் சரவணம்பட்டி கீரணத்துல ஜாவித் அவர்களுடைய ஆண்டர்பிரனர்ஷிப் தலைமையில இன்னைக்கு நாங்கள் வந்து பை கார்கர் வந்து நிறுவி இருக்கோம் கே கார்கர் இப்ப ரீசெண்டா வந்து யூனிவர்சிட்டியில வேர்ல்டு லீடிங் கார்கர் பிராண்ட் அப்படிங்கிற விருதை வாங்கினதுக்கு அப்புறம் நடக்கும் முதல் கிளை திறப்பு விழா அப்படிங்கறது இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக தெரிவிச்சுக்க எல்லாரும் வந்ததுக்கு தேங்க்யூ ஸோ இன்றைக்கி இங்கே இரநூத்தி ஏழாவது பிரான்ச் பைக்கே கார்க்கு கீரணத்தில நான் பிரான்ச்சஸ் எடுத்திருக்கேன் இங்கே பார்த்தீங்கன்னா கார் வாஷ் மட்டும் இல்லாமல் ஸோ இருந்து டெப்லான் கோட்டிங் யூவி கோட்டிங் இன்டீரியர் என்ரிச்மெண்ட் ஓசோன் கார் ஏசி டிஸ்இன்ஃபெக்டன் எல்லாமே பண்ணுறோம் ஃப்ரீ பிக்கப் ட்ராப் இருக்குது நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணலாம் ஆப்பில் புக் பண்ணிக்கலாம் சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ ஓப்பன் ஓப்பனிங் ஆஃபராக நாங்கள் ஃபோர் நைன்டி நைன் கார் வாஷ் பண்ணிங்கன்னா த்ரீ ஃபோர் தௌசண்ட் ஒர்க் கார் கேர்கிட்ட ஃப்ரீயாக கொடுக்குறோம் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும் இன்க்ளூடிங் ஆயுத பூஜைக்கும் அந்த ஆஃபர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் கண்டிப்பாக வாங்குக்கு என்ன நீங்கள் ஒரு நாளைக்கு வெறும் முப்பத்தி மூணு ரூபா செலவு பண்ண போகிறீங்க ஏஎம்சியில் ஸோ அந்த செலவை வந்து நீங்கள் எப்படி எடுப்பீங்க அப்படின்னா உங்கள் கார் எப்போவுமே இருந்து எடுத்த மாதிரி புதுசு போல் இருக்கும் நீங்கள் நாளைக்கு அதை ரீசேல் பண்ணுறீங்கன்னா மார்க்கெட் வேல்யூவை விட பத்து பர்சன்ட் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வரும் பிகாஸ் ஆஃப் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ஆன் மல்டிபிள் ஏஎம்சி டைப்ஸ் இருக்குது நீங்கள் எந்த ஏஎம்சி என்ன டைப் ஆஃப் இது எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க நம்ம ஃப்ரீயாக பிக்கப் அண்ட் ட்ராப் ப்ரொவைட் பண்ணுறோம் எவ்வளோ தூரம் எங்கேருந்து கால் பண்ணாலும் ஓகே பிக்கப் அண்ட் ட்ராப்ங்கிறது நம்ம சைட்லேருந்து ஃப்ரீயாக தான் பண்ணுறோம் அதுக்கு எந்த சார்ஜஸும் இல்லை